ஒருவேளை நம்ம மைண்ட்ல கூட கடவுள் ஏதோ அடிப்பாரோ கொல்லுவாரோ அப்படின்னு நினைச்சுன்னா இந்த நேரத்துல என்ன பண்ணுங்க, தூக்கி போட்டுருங்க. என்ன செஞ்சாலும் என்ன பண்ணல, நீங்க செய்யற தப்பு நிமித்தம் உங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்பதுதான் அவர் என்ன பண்றாரு சொல்றாரு தவிர அவர் உங்களை அடிக்கவும் மாட்டாரு, கொல்லவும் மாட்டாரு. ஒரு ஸ்திரீ, விபச்சாரி ஸ்திரீ ஒண்ணு பிடிக்கப்பட்டாங்க. வந்து என்ன சொல்லுவாங்க, இனிமே நீ தப்பு பண்ணாதப்பா, இது நிமித்தம் உனக்கு என்ன பண்ணாது, அதிக பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு நீ செய்யாதன்றாங்க. அன்னைக்கு ஆண்டவர் கூட இருந்தாரு. பிரைஸ் காப்பாற்றப்பட்டது. இன்னொரு நாள் ஆண்டவர் கூட இல்லை என்ன பண்ணுவாங்க, மோசே சொன்ன மாதிரி கல் எடுத்து அடிச்சிருப்பாங்க. பிரைஸ் பாருங்க, மோசே ஆண்டவரை முகாமுகமா பார்த்தவர்ன்றாங்க. மோசேயோட பிரமாணம் என்ன சொல்லுது? பாபத்தில் பிடிக்கப்பட்ட கல்லால் அடிச்சு கொல்லன்னு சொல்லுது. அந்த ஸ்திரியை வந்து முன்னாடி நிக்கிறாங்க. மோசே அங்க ஆண்டவர் இல்ல, இயேசு கிறிஸ்து அங்க இல்ல. மோசே இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? கல்லு தான், அடிதான். இன்னைக்கு நிறைய பேர் மோசே ஊழியம் தான் செய்றாங்க. பிரைஸ் அடிதான் பயங்கரமா ஒரு அன்னைக்கு கல்லால் அடிச்சாங்க, இன்னைக்கு வார்த்தையில அடிக்கிறாங்க.